Balaji Gunasekaran கேட்டிருக்காரு, Australian batters feel Bumrah spell like a healing phase after snake bite in Tamil cinema. இன்னைக்கு ராத்திரி தாண்டிட்டா போயிடலாம். Breathing time facing other bowlers. அதாவது செம்மையாக போட்டிருக்காரு. அதாவது டாக்டர்லாம் கண்ணாடி அவுத்துட்டு சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. எதுவும் பும்ரா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு. பர்ஃபெக்ட் இல்லை பத்ரி?
பாலாஜி குணசேகரன் நல்ல observation. Star Sports Tamil viewers எப்போதுமே கரெக்டாக சொல்லுவாங்க இந்த விஷயங்கள்லாம். பும்ராவோட ஸ்பெல்லு முடிச்சிட்டா அதுக்கப்புறமா வந்து பாம்பு கடியிலேருந்து பொழைச்சிக்கிற மாதிரி அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படி தாங்க இருக்குது. எஸ், ட்ரூ. பட் நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா பும்ரா வேறு லெவலுக்கு போயிட்டாரு. முகமது சிராஜ் டெஃபினட்டாக bowling with heart. Nitish Reddy அவரோட எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்ருக்காரு. ஆகாஷ் தீப் இப்போ தான் ஒரு பெரிய ஸ்பெல் போட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு ராத்திரி தாண்டிட்டா போயிச்சிடலாம்.